Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் செமி கிரேவி. இந்த கிரேவி வந்து நல்லா சூடான சாதம், சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதிலே வந்து அரை ஸ்பூன் சோம்பு, இப்போ சின்ன வெங்காயம் 50 கிராம், பெரிய சைஸ் வெங்காயமாக ஒன்று எடுத்து எல்லாமே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இது சீக்கிரமாக நம்மளுக்கு வதங்கி வரத்துக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுங்க. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வந்து நீங்கள் சிக்கன் செமி கிரேவி செய்ய சொல்ல ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி வந்து. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இதோடு வந்து 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுங்க. இப்போ பொடியாக நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எப்பவுமே நான் சொல்கிறது தான், இஞ்சி பூண்டோடு எப்பவுமே கொத்தமல்லி சேர்த்து வதக்க சொல்ல அந்த கிரேவியே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நான் 3/4 கேஜி சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணிட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் போட்ட அளவு எல்லாமே 3/4 கேஜி சிக்கனுக்கான அளவு தான். இப்போ சிக்கன் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இந்த இடத்துல பார்த்து சேர்த்துங்க. வெங்காயம் வதங்க சொல்ல கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. எப்பவுமே சிக்கன் சேர்த்ததுமே உப்பு சேர்த்து வதக்குங்க. அப்போ தான் வந்து சிக்கனில் நல்லா உப்பு பிடிச்சி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு மூடி போட்டு விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா இஞ்சி பூண்டோட சிக்கன் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா இஞ்சி பூண்டோடு வதங்கி வர சொல்ல சிக்கன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். நான் செமி கிரேவின்றதுனால ஒரே தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், 3 நிமிஷம் கழித்து தக்காளி நல்லா வந்து குழஞ்சி வதங்கி வந்திருக்கு. இப்போ சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விட்டு வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ சில்லி பவுடர் 3 ஸ்பூன் அளவு சேர்த்துறேன். இது வீட்லேயே அரைச்சி சில்லி பவுடர். இப்போ 3 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துடலாம். இப்போ 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துங்க. இப்போ 1 ஸ்பூன் வந்து கறி மசாலா பொடி. இது கடையில் வாங்கினா கறி மசாலா பொடி தான். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு இப்போ இது 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு சிக்கன் வந்து இந்த மசாலாவோடு நல்லா வெந்து வரட்டும். இப்போ நல்லா பாருங்கள், 6 நிமிஷமாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. இது செமி கிரேவின்றதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க, நிறைய சேர்க்காதீங்க. இப்போ இந்த தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து இது மீடியம் ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். இப்போ திக்னஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்கிட்டோம். இப்போ நல்லா 2 நிமிஷமாக கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த கிரேவி வந்து இப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதோட வந்து ஒரு சின்ன சைஸ் தேங்காயில் கால் மூடி தேங்காய் எடுத்து நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தேங்காய் பால் சேர்த்துட்டு வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்கட்டும். எப்பவுமே தேங்காய் பால் சேர்த்துட்டு நிறைய நேரம் கொதிக்க வைக்காதீங்க. இப்போ 2 நிமிஷத்துக்கு மட்டும் இதை நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
இப்போ 2 நிமிஷமாக அந்த கிரேவி நல்லா கொதிச்சு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துடலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு சிக்கன் செமி கிரேவி சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிளாகவும் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.